அன்பார்ந்த துலாம் ராசி துலாம் லக்னம் ஆண்களுக்கும் பெண்களுக்கும் மற்றும் அனைவருக்கும் இனிதான வணக்கங்கள். இந்த பதிவில் இந்த வாரத்திற்கான ராசிபலன்களை பார்ப்போம். துலாம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு 100 ஆண்டுகளுக்குப் பிறகு உங்களுடைய ராசிக்கு ஆறாமிடமான ரணம் ருணம் ரோகம் சத்ருஸ்தானத்தில் உச்சம் பெற்று சஞ்சரிக்கிறார் சுக்கிரன். உங்களுடைய ராசியின் அதிபதியான ராசிநாதனான உங்களுக்கு சுகபோகங்களை கொடுக்கக்கூடிய உங்களுடைய ஆசைகளை நிறைவேற்றக்கூடிய சுகாதிபதியான சுக்கிரனுடன் இணைந்து மொத்தமாக 5 கிரகநிலைகள் பயணித்துக் கொண்டிருக்கின்றன. எனவே அதிரடியான மாற்றங்களை ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய மிகச்சிறந்த அமைப்பாக கருதப்படுகிறது. கஷ்டங்கள் விலகி மகிழ்ச்சிக்கான நல்ல செய்திகள் இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக உண்டு. மேலும் இது நடந்தே தீருமென்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த நிகழ்வுகள் அமைந்துள்ளன என்று ஆராய்ச்சி செய்து பார்ப்போம். துலாம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு கண்டிப்பாக மிகச்சிறப்பான மகிழ்ச்சிகளும் முன்னேற்றங்களும் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு அருமையான காலகட்டமாக இந்த வாரம் அமைந்துள்ளது என்பதை 5 கிரகநிலைகள் ஆறாமிடத்தில் இணைவதால் உறுதி செய்கின்றன. ஏனெனில் ராசியின் அதிபதியான சுக்கிரன் சூரியன் ராகு சந்திரன் புதன் ஆகிய 5 கிரகநிலைகள் இந்த வாரத்தின் துவக்கத்தில் இணைந்து சஞ்சரிக்கிறார்கள். என்பது மட்டுமில்லாமல் இந்த வாரத்தின் இறுதியில் சூரியன் உச்சம் பெற்றும் சந்திரன் உச்சம் பெற்றும் ராசியின் அதிபதியான சுக்கிரன் உச்சம் பெற்றும் சஞ்சரிக்கப் போகின்றன. ஆக 3 கிரகநிலைகள் உச்சம் பெற்று சஞ்சரிப்பது பல்வேறு வகைகளில் அதிகபட்ச நன்மைகளும் மகிழ்ச்சிகளும் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் சாத்தியக்கூறுகளும் மிகவும் அபரிவிதமாக துலாம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு கிடைப்பதற்கான யோகங்கள் உருவாகியுள்ளது என்பதை துல்லியமாகவும் தெள்ளத்தெளிவாகவும் கிரகநிலைகள் உறுதி செய்கின்றன. 100 ஆண்டுகளுக்குப் பிறகு இந்த 5 கிரகநிலைகளின் இணைவு மட்டுமில்லாமல் 3 கிரகநிலைகளின் உச்சமென்பது துலாம் ராசிக்காரர்களுடைய வாழ்வில் சந்திக்கக்கூடிய கஷ்டங்கள் சிரமங்கள் பிரச்சனைகள் பெருமளவில் குறைந்து மறைந்து மகிழ்ச்சிகள் அதிகரிப்பதற்கான யோகங்கள் உருவாகி இருக்கிறது. நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய நல்ல செய்திகள் மகிழ்ச்சிக்கான நல்ல செய்தியாக அமைவதற்கான அதிர்ஷ்டயோக வாய்ப்புகள் மிகவும் அதீதமாக உண்டு. பொதுவாக ராசிக்கு ஆறாமிடமான ரணருண ரோக சத்ருஸ்தானத்தில் ராகு பயணித்துக் கொண்டிருப்பது அமோகமான வளர்ச்சிகளை ஏற்படுத்திக் கொடுக்கும். அப்படிப்பட்ட அமைப்பில் வலுவாக ராகு பயணித்துக் கொண்டிருக்கிறார். ராகுவுடன் இணைந்து ராசியின் அதிபதியான சுகாதிபதியான சுக்கிரன் உச்சம் பெற்று பயணிப்பது என்பது பல்வேறு வகைகளில் முன்னேற்றங்களை ஏற்படுத்திக் கொடுக்கும். ராசியின் அதிபதி சுக்கிரன் ஆறாமிடத்தில் இருப்பது சாதகமற்ற அமைப்பாக கருதப்படுகிறது. என்றாலும் சுக்கிரன் உச்சம் பெற்றிருப்பது விதிவிலக்கான ஒன்றாக கருதப்படுகிறது. எனவே ராசிக்கு ஆறாமிடமான சத்ரஸ்தானத்தில் உச்சத்திலிருக்கக்கூடிய ராசியின் அதிபதியான ராசிநாதனான சுக்கிரனின் அமைப்பு காரணமாக திட்டமிட்ட பணிகளில் மிகப்பெரிய அளவில் காரிய வெற்றிகள் துலாம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு நிறைந்து கிடைக்கிறது. எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய நல்லபல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த காலகட்டத்தில் மிகச்சிறப்பாக கிடைப்பதற்கான அதிர்ஷ்டயோக வாய்ப்புகளை கண்டிப்பாக ராசியின் அதிபதியான சுக்கிரன் உருவாக்கிக் கொடுக்கிறார். என்பது மட்டுமில்லாமல் கலைத்துறை ரீதியான பணிகளில் விருதுகளை பெறக்கூடிய அளவிற்கு உங்களுடைய படைப்புக்கு நல்ல வரவேற்புகளும் முன்னேற்றங்களும் நிறைந்து கிடைப்பதற்கான அதிர்ஷ்டயோக வாய்ப்புகள் மிகவும் அதீதமாக உருவாகியுள்ளது என்பதை துல்லியமாகவும் தெள்ளத்தெளிவாகவும் உறுதி செய்கிறார்.
உங்களுடைய படைப்பு எதுவாக இருந்தாலும் அவற்றிற்கு மக்கள் மத்தியில் செல்வாக்கு பெயர் புகழ் கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் கண்டிப்பாக மிகவும் அதீதமாக கிடைக்கிறது. ஏனெனில் பல்வேறு வகையான ஆக்கப்பூர்வமான செயல்களை மிகச்சிறப்பான முறையில் செய்து முடித்து நன்மைகள் நிறைந்தவைகளாக மாற்றிக்கொள்வதற்கான அதிர்ஷ்டயோக வாய்ப்புகள் உண்டு என்பதை துல்லியமாக உறுதி செய்கிறார். என்பது மட்டுமில்லாமல் அரசியல் சார்ந்த பணிகளிலும் நீங்கள் திட்டமிட்டதை விட நல்ல வளர்ச்சிகளும் முன்னேற்றங்களும் நிறைந்து பெறக்கூடிய மிகச்சிறந்த அற்புதமான அருமையான இனிமையான காலகட்டமாக அமைவதற்கான வாய்ப்புகள் உண்டு. மிக முக்கியமாக இந்த காலகட்டத்தில் நீங்கள் திட்டமிடக்கூடிய அனைத்து விதமான பணிகளையும் எந்தவிதமான சிரமங்களும் சிக்கல்களும் பிரச்சனைகளும் இல்லாமல் செய்து முடிக்கலாம். நீங்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கின்ற வெற்றிக்கான நல்லபல சந்தர்ப்பங்களும் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு அருமையான காலகட்டமாக அமைகிறது என்பதை துலாம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு சுக்கிரன் மிகத் தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதி செய்கிறார். சூரியன் ராசிக்கு ஆறாம் இடத்தில் சத்ரஸ்தானத்தில் இருப்பது அமோகமான வளர்ச்சிகளுக்கு அடித்தளம் இடுகிறது. அதற்கு பிறகு இந்த வாரத்தின் இறுதியில் உங்களுடைய ராசிக்கு ஏழாமிடமான களத்திரஸ்தானத்தில் சப்தமஸ்தானத்தில் உச்சம் பெறுகிறார். முதன்மை கிரகமான கிரகங்களின் பிறப்பிடமான ராஜகிரகமான சூரியனின் உச்சம் என்பது துலாம் ராசிக்காரர்களுடைய வாழ்வில் சந்திக்கக்கூடிய பல்வேறு வகைகளான அலைச்சல்கள் சிரமங்கள் பெருமளவில் குறைகிறது. நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய குடும்ப ரீதியான முன்னேற்றங்களும் நிறைந்து கிடைக்கும். அவருடன் இணைந்து மாதூர்காரகரான மனோகாரகரான சந்திர பகவானும் மிகவும் வலுவுடன் சஞ்சரிக்கிறார். அதற்கு பிறகு ராசிக்கு ஏழாமிடமான சப்தமஸ்தானத்திலும் ராசிக்கு எட்டாமிடமான அஷ்டமஸ்தானத்திலும் பயணிக்கவுள்ளார். சந்திர பகவான் ராசிக்கு எட்டாமிடமான அஷ்டமஸ்தானத்திற்குள் சென்றாலும் கூட அங்கு உச்சம் பெற்று மிகவலுவாக சஞ்சரிக்கப் போகிறார். எனவே சந்திர பகவானின் அமைப்பு வளர்பிறை சந்திரனாக இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் நீங்கள் திட்டமிடக்கூடிய பணிகள் அனைத்திலும் நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்ற யோகங்களும் வெற்றி வாய்ப்புகளும் நிறைந்து கிடைப்பதற்கான யோகங்கள் உண்டு என்பதை தெள்ளத்தெளிவாகவும் துல்லியமாகவும் சந்திரன் உறுதி செய்கிறார். சூரியனின் அமைப்பு காரணமாக அலைச்சல்களும் பெருமளவில் இருந்த மன உளைச்சல்களும் குறைந்து மறைவதற்கான வாய்ப்புகள் உண்டு. வளர்பிறை சந்திர பகவானின் காரணமாக நீங்கள் எடுக்கக்கூடிய காரியங்கள் அனைத்திலும் மிகப்பெரிய அளவில் காரிய வெற்றிகளும் முன்னேற்றங்களும் நிறைந்து கிடைப்பதற்கான அதிர்ஷ்டயோக வாய்ப்புகள் மிகவும் அபரிவிதமாக கிடைக்கிறது என்பதை தெளிவாக உறுதி செய்கிறார். கல்விக்காரரான புத்திகாரகரான வித்தைகாரகரான வித்தியாகாரகரான புதன் பகவானும் வக்ரகதியிலும் நீச்சம் பெற்றும் சஞ்சரித்தாலும் மிக விரைவில் வக்ரம் நிவர்த்தி பெறப்போகிறார். எனவே கல்விகாரகராக இருக்கக்கூடிய புதனின் அமைப்பு காரணமாக சந்தித்து வந்த உணர்ச்சிவசப்படுவது சில தேவையில்லாத முன்கோபம் போன்றவற்றை குறைத்து நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்ற வாய்ப்புகளை பெறுவதற்கான சந்தர்ப்பங்கள் உருவாகியுள்ளது என்பதை புத்திகாரகராக இருக்கக்கூடிய புதன் பகவான் உறுதி செய்கிறார். எனவே துலாம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு கல்வியில் நல்ல முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் உண்டு. மாணவ மாணவி கண்மணிகள் எதிர்பார்க்கக்கூடிய கல்வி ரீதியான பணிகளை சிறப்பாக செய்து முடிக்கக்கூடிய அதிர்ஷ்டயோகங்கள் நிறைந்த ஒரு காலகட்டமாகவும் துலாம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு கருதப்படுகிறது.
மேலும் நவகிரகங்களிலேயே பெருங்கொண்ட முழுமையான சுபகிரகமான தோஷமற்ற கிரகமான குருபகவான் மிகவும் வலுவாக ராசிக்கு ஏழாமிடமான சப்தமஸ்தானத்தில் களத்திரஸ்தானத்தில் எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யக்கூடிய வலுவான அமைப்பில் பயணித்துக் கொண்டிருக்கிறார். இந்த வாரம் முழுவதும் ஏழாமிடமாகிய சப்தமஸ்தானத்தில் வலுவாக அமர்ந்திருப்பதால் நீங்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய சுப நிகழ்வுகளுக்கு திட்டமிடுதல், அடித்தளமிடுதல் என அனைத்தும் மிகச்சிறப்பாக அமையும். திருமணம், காதல் திருமணம், குழந்தை பாக்கியம் உள்ளிட்ட பல நற்செய்திகள் இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக துலாம் ராசிக்காரர்களாகிய நீங்கள் சந்திப்பதற்கான வாய்ப்புகளை சப்தமகுரு உருவாக்கி கொடுக்கிறார். குருபகவான் ராசிக்கு ஏழாம் இடத்திலிருப்பதால் இந்த காலகட்டத்தில் புதிய நிலம், வீடு, சொத்து, தோட்டம், தோப்பு, பொன் பொருள், ஆடை ஆபரணங்கள், வண்டி வாகனங்கள், வீட்டுக்கு தேவையான பொருள்கள் போன்ற அசையும் அசையா சொத்துக்களை வாங்குவதற்கான அதிர்ஷ்டயோக வாய்ப்புகள் கண்டிப்பாக துலாம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு நிறைந்து உண்டு. மேலும் பல்வேறு வகைகளான தடைகள் நீங்கி நல்ல முன்னேற்றங்களை மிகச்சிறப்பாகவும் வலுவாகவும் பெறுவதற்கான அதிர்ஷ்டயோக வாய்ப்புகள் கண்டிப்பாக குருபகவானின் அமைப்பு காரணமாக துலாம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு அதீதமாக கிடைக்கிறது. எனவே பல்வேறு வகையான தடைகள், சிரமங்கள், சிக்கல்கள், பிரச்சனைகள் விலகி குடும்பத்தில் மகிழ்ச்சிகளும் ஒற்றுமையும் நிறைந்து கிடைப்பதற்கான அதிர்ஷ்டயோக வாய்ப்புகள் கண்டிப்பாக கிடைக்கிறது. குடும்ப உறுப்பினர்களுக்கு இடையே உறவு முறைகள் பலப்படும். நண்பர்கள் வட்டாரம் பெருகும். திட்டமிட்ட பணிகளை செம்மையாக செய்து முடிக்கக்கூடிய அதிர்ஷ்டயோக வாய்ப்புகள் கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் மிகவும் அபரிவிதமாக கிடைக்கும். உங்களுடைய ராசிக்கு ஆறாமிடமான ரணருண ரோக சத்ருஸ்தானத்தில் 5 கிரகநிலைகள் இணைந்து சப்தம பார்வையால் ஏழாம் பார்வையால் உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடமான விரயஸ்தானத்தை பார்வையிடுகிறார்கள். மேலும் உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடமான விரயஸ்தானத்தில் கேது பயணித்துக் கொண்டிருக்கிறார். கேதுவால் ஏற்படக்கூடிய விரயச்செலவுகள் கண்டிப்பாக கட்டுக்குள் வரும். என்பது மட்டுமில்லாமல் எதிர்காலத்தை பற்றியான அச்சங்கள், மனதில் ஏற்படக்கூடிய தேவையில்லாத குழப்பங்கள், அதிகப்படியான சிந்தனைகள் காரணமாக பல்வேறு விதமான குழப்பங்கள் போன்ற அனைத்தையும் தவிர்த்து நல்லபல நன்மைகள் நிறைந்த விஷயங்களாக மாற்றிக்கொள்வதற்கான சூழ்நிலைகள் உண்டு என்பதை 5 கிரகநிலைகள் சப்தம பார்வையால் கேதுவை பார்த்து வலுப்படுத்துகின்றன. என்பது மட்டுமில்லாமல் மிகவும் வலுவாக ராசியின் ராஜயோகாதிபதியாக கிரகங்களிலேயே மிகுந்த வலிமை வாய்ந்த கிரகமான சனி உங்களுடைய ராசிக்கு ஐந்தாமிடமான பஞ்சமபூர்வ புண்ணியஸ்தானத்தில் ஆட்சிபலம் பெற்று பயணித்துக் கொண்டிருக்கிறார். சனி ஐந்தில் ஆட்சிபலம் பெற்று அமர்ந்துள்ள நிலையில் அவருடன் பூர்வ புண்ணியஸ்தானத்தை வலுப்படுத்தக்கூடிய வகையில் நவக்கிரகங்களுக்கெல்லாம் தளபதியாக பூமிக்காரராக மங்களக்காரராக போற்றப்படுகின்ற செவ்வாய் பகவான் சனியுடன் இணைந்து பயணிக்கிறார். இந்த இரண்டு கிரகநிலைகளின் சேர்க்கை நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்ற மாறுதல்களை ஏற்படுத்தக்கூடிய அமைப்பாகத்தான் கருதப்படுகிறது. பொதுவாக சனி செவ்வாய் இணைவு என்பது முரண்பாடான கிரக சேர்க்கை. என்றாலும் கூட இந்த காலகட்டத்தில் பஞ்சமஸ்தானம் வலுப்பெறுவதால் குடும்பம் ரீதியாக ஏற்படக்கூடிய பல சிக்கல்கள் சிரமங்கள் கண்டிப்பாக விலகும். நீங்கள் திட்டமிடக்கூடிய காரியங்கள் அனைத்திலும் காரிய வெற்றிகள் நிறைந்து கிடைக்கும். புதிய வேலைவாய்ப்புகள், நிரந்தர வேலைவாய்ப்புகள் மற்றும் வெளிநாட்டு வேலைவாய்ப்புகள் என உத்தியோகம் ரீதியாக திட்டமிடக்கூடிய பணிகளில் காரிய வெற்றிகள் நிறைந்து கிடைக்கிறது.
தொழில்துறை வியாபாரத்துறையில் அலைச்சல்களும் சிரமங்களுமில்லாமல் சந்திப்பதற்கான சூழ்நிலைகள் மிகவும் அதீதமாக கிடைக்கக்கூடிய மிகச்சிறந்த இனிமையான காலகட்டமாக இந்த வாரம் மாறியுள்ளது என்பதை தெள்ளத்தெளிவாகவும் துல்லியமாகவும் ராசியின் ராஜயோகாதிபதியாக இருக்கக்கூடிய சனி மற்றும் அவருடன் இணைந்திருக்கக்கூடிய செவ்வாய் உறுதி செய்கிறார்கள். சனி மற்றும் செவ்வாய் ஐந்தாமிடமான பூர்வ புண்ணியஸ்தானத்தில் பயணித்துக் கொண்டிருப்பதால் இழந்த சொத்துக்களை மீட்டு எடுப்பதற்கான யோகங்களும் மங்களகரமான பல சுப நிகழ்வுகள் நடைபெறுவதற்கான வாய்ப்புகளும் கண்டிப்பாக உண்டு. மேலும் இந்த காலகட்டத்தை சாதகமாக மாற்றிக்கொள்வதற்கு கண்டிப்பாக துலாம் ராசிக்காரர்களாகிய நீங்கள் இந்த வாரத்தில் முன்னோர்களின் வழிபாட்டை மேற்கொள்ளுங்கள். என்பது மட்டுமில்லாமல் ஒருநாள் விரதமிருந்து அருகாமையில் இருக்கக்கூடிய ஆலயத்திற்கு சென்று 2 நெய்த்தீப விளக்கு போட்டு வழிபாடு செய்யுங்கள். கர்ம பாதிப்புகள் விலகி நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்றங்களும் வாழ்வில் சுபச்செய்திகளும் மகிழ்ச்சிகளும் சுபிட்சங்களும் நிறைந்து கிடைப்பதற்கான யோகங்கள் கண்டிப்பாக உங்களுக்கு உண்டு என்பதில் சந்தேகமில்லை.